பா, மதியானத்துக்கு சாப்பிட சிக்கனில் ஏதாவது சைட் டிஷ் ஆர்டர் போடலாம், 65 அந்த மாதிரி ஏதாவது.
சிக்கன் ஒரு கிலோவே 180 ரூபா தான். அதை வாங்கி நம்ம வீட்டிலே செஞ்சாக்கா வயிறு முட்டை எல்லாருமே சாப்பிட்லாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினா ஏதோ ஒரு 4 பீஸு கொடுப்பான், அதுவே 150 ரூபா 200 ரூபா ஆகிடும்.
எங்கள் வீட்டிலலாம் நான் ராணி மாதிரி இருந்தேன். எப்போ எது கேட்டாலும் உடனே கிடைக்கும். இங்கே வந்து எல்லாத்துக்கும் கெஞ்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஏய் நில்லு.
என்ன?
என்ன எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா வீட்டில் ராணி மாதிரி இருந்தேன் ராணி மாதிரி இருந்தேன்னு சொல்லுங்கிற. இங்கே எப்படி வீட்டு வேலை செஞ்சுன்னுக்கிறியா? அங்கே அதே மாதிரி ஸ்கூலு காலேஜ்னு போய் படிச்சிருப்ப. அங்கே வீட்டு வேலை செய்கிற வேலை மட்டும் உனக்கு இருந்திருக்காது. அதுக்காக நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரிம்மா ராணி அப்படின்னு உங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்களா? தர தரன்னு இழுத்துன்னு போய் ஸ்கூலில் விட்டல. அதே மாதிரி எதுலேயே ஒன்றில் ஃபெயில் ஆகிட்டீனாக்கா பரவாயில்லம்மா ராணி ஃபெயில் ஆகிட்ட சூப்பர்னு சொல்லுவாங்க. ஜல்லிக்கண்டையை வச்சு நல்லா பெண்ட் எடுத்துருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீ எல்லாம் ராணி மாதிரி இருக்கிற. உங்கள் அம்மா காலத்துலலாம் அம்மி உரலுன்னு மாவு அரைச்சிருந்தாங்க. இப்போ கிரைண்டர் மிக்சின்னு இருக்குது. துணி துவைக்கிறதெல்லாம் கையாலே துவைச்சிருப்பாங்க. இப்போ வாஷிங் மிஷின் இருக்குது. பாத்திரம் கழுவுறது கூட டிஷ் வாஷர் அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துருச்சு. வீடு கூட்டி பெருக்கிறதுக்கு கூட ரோபோலாம் இருக்குது. இப்படி இருக்க இருக்க எல்லா வசதியும் உங்களுக்கு தான் வந்து நிற்குது. அதில் நீங்கள் தான் ராணி மாதிரி இருக்கிறீங்க. உண்மையை சொல்ல போனால் பொண்ணுங்களை விட பசங்க தான் வீட்டில் ராஜா மாதிரி இருப்பாங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் கேள்வி நீங்கள் தான் கேட்டுனுக்கிறீங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லி சமாளித்து கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மையிலே கஷ்டப்படுறது ஆம்பளைங்க தான். உங்களுக்காச்சும் எத்தனையோ வேலையை ஈஸி பண்ணுறதுக்கு மிஷின் எல்லாம் வந்து போச்சு. ஆனால் எங்களுக்கு காசு சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது மிஷினாக வந்துக்குது. கஷ்டப்பட்டு வெளியே போய் எப்படியாவது காசு சம்பாரிச்சு வீட்டுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நாங்கள் என்னைக்காவது சொல்லியிருக்கோமா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது ராஜா மாதிரி இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு?
சரிங்க சரிங்க, கோவம் படாத. நானுமே ஆன்லைன்லாம் ஆர்டர் போட சொல்லி சொல்ல மாட்டேன். இரு, நான் போய் கிளம்பி வரேன். நம்ம ரெண்டு பேரும் போய் ஹோட்டல்லே சாப்பிட்டு வந்துடலாம்.